Tata Ace, car, van, bus, lorry இப்படி எந்த வண்டி வாகனங்கள் வச்சிருந்தாலும் டிரைவர் நண்பர்கள் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆக்சுவலா என் கையில இருக்கு இல்லையா, இது ஒரு பிரேக் டிஸ்க். ஒன்னு டிஸ்க் இருக்கும், இல்லைன்னா பிரேக் ட்ரம் இருக்கும். இதை எப்படி லேத்துல ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கறத தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இதெல்லாம் நாங்க ஏன்டா தெரிஞ்சுக்கணும், இது மெக்கானிக் வேலை தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, டிரைவர் நண்பர்கள் பிரேக்கை புதுசா பேடு மாத்திட்டு காலை வச்சு அழுத்தும் போது வைப்ரேஷன் இல்ல அன்ஈவனா பிடிக்கும், ஒரு சைடு மட்டும் கவ்வும் பிரேக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த லேத்துல ஃபேஸ் பண்ணும்போது கோட்டை விடக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ நான் த்ரூ பண்ணிட்டு டயல் இண்டிகேட்டரை வச்சு செக் பண்ணல, இந்த அளவுக்கு பர்ஃபெக்டா 0 0 த்ரூ பண்ணிட்டு தாங்க ஃபேஸ் பண்ணணும். இப்போ அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒரே செட்டிங்ல இந்த மாதிரி பிரேக் டிஸ்கை ஃப்ரண்ட் பேக் ரெண்டு சைடுமே ஃபேஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணும்போது பிரேக் டிஸ்கா இருக்கட்டும் இல்ல பிரேக் ட்ரம்மா இருக்கட்டும், அதிக அளவு மெட்டீரியலை எடுத்து அதோட டென்சிட்டியை கம்மி பண்ணிடாம ஒரு பேப்பர் அளவுக்கு கட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபேஸ் பண்ணி பார்த்துட்டு கிளியரா வரணுங்க. கடைசியா இந்த மாதிரி வெர்னியர் காலிப்பரை வச்சு மட்டம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிடணும். இந்த மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா பிரேக் லாங் லைஃப் வரும். என்னுடைய வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.